அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் ஒரு நல்லதாவது நடந்து விடாதா என காத்து கொண்டிருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அடுத்த முப்பது நாட்கள் இந்த மாதத்தில் நல்ல செய்தி கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் புதன் ஆட்சி பலம் பெறுகிறார். இந்த மாதத்தின் துவக்கத்தில் எட்டாம் தேதி முதல் நீச்ச நிவர்த்தி பெறுகிறாருங்க ராசியின் உச்ச அதிபதியான செவ்வாய். பதினைந்தாம் தேதி முதல் மிக வலுவாக யோகஸ்தானத்தில் அமர்கிறார் சூரியன். இந்த மாதத்தின் இறுதியில் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க சுக்கிரன். இப்படி பல அதிரடியான மாற்றங்கள் நிகழக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் பனிரெண்டு இடங்களிலுமே மாறி மாறி வலம் வருகிறார். பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி வலம் வரக்கூடிய சந்திரனின் அமைப்பால் நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாக தான் உறுதியாகவே பார்க்கப்படுகிறது. அவர் அஷ்டமத்திலும் விரயத்திலும் இருக்கும்போது அதிக கவனத்துடன் இருப்பது நல்லது. அதே சமயம் அவர் சாதகமாக வளர்பிறை சந்திரனாக சுபத்துவ பாதையில் வலம் வரும்போது நினைத்த பல காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பதோடு மகர ராசிக்காரர்களுக்கு பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உயர்வையும் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுப்பார். எனவே சிறப்பான மாறுதல் நிச்சயமாக உங்களை தேடி வரும். அதே சமயம் இந்த வேளையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் திருக்கணிதத்தின்படி ஏழரை சனியை நிவர்த்தி செய்துவிட்டார். தைரியஸ்தானத்திற்குரிய பலன்களை நிறைவாக கொடுக்க ஆரம்பித்து விட்டார். ஆனால் வாக்கியத்தின்படி ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக பாத சனியாக குடும்பஸ்தானத்தில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். அவருடன் முழுமையாக ராகு இணைந்திருக்கிறார். அஷ்டமத்தில் மோட்சக்காரகரான கேது இருக்கிறார். ராசியின் அதிபதியான சனி மற்றும் ராகுவின் அமைப்பு சிறப்பான வாய்ப்புகளை நிச்சயம் இந்த வேளையில் மகர ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது. ஆனால் அஷ்டமத்தில் மோட்சக்காரகரான கேது நிலை கொண்டிருப்பதால் எதிர்மறையான கற்பனை, எதிர்மறையான எதிர்காலத்தை பற்றிய அச்சம், சிந்தனைகள் போன்றவை மேலோங்குவதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான குழப்பங்களை திடீரென சந்திப்பதற்கான சூழலும் உருவாகலாம். எனவே மகர ராசிக்காரர்கள் இந்த வேளையில் இதுபோன்ற விஷயங்களில் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும் என்பதை திட்டவட்டமாக மோட்சக்காரகரான கேது உறுதிப்படுத்துகிறார். ராகு தனஸ்தானத்திற்குள் நுழைந்திருந்தாலும் முழுமையாக தனஸ்தானத்தில் இல்லாத சனி பகவான் தைரியஸ்தானத்திற்குரிய பலன்களையும் கொடுக்க ஆரம்பித்து விட்டதால் இந்த தருணத்தில் மிக சிறப்பான உத்தியோக ரீதியான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். தற்காலிக பணி பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்பும் சூழலும் நிறைவாக கிடைக்கிறது. அலுவலகத்தில் நல்ல முன்னேற்றம் இதுவரை இல்லாத அளவிற்கு நல்ல செய்தி என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பாக அமையும். எவ்வித காரண காரியமின்றி நிறுத்தி வைக்கப்பட்ட சம்பள உயர்வு, பதவி உயர்வு போன்றவை மிகவும் சிறப்பாக இந்த வேளையில் கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. வெளிநாடு சென்று பணம் ஈட்ட வேண்டும் என்ற முயற்சியில் ஈடுபடக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு அவற்றில் எளிதில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாகவும் இந்த வேலை அமைய போகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பெருவாரியான நெருக்கடிகள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகுவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் இந்த தருணத்தில் சனி பகவான் இரட்டை தன்மையை வெளிப்படுத்தினாலும் கூட பெரும்பாலும் ஏழரை சனி நிவர்த்தி அடைந்ததற்கான பலனை கொடுக்க ஆரம்பித்து விட்டார். எனவே நிச்சயமாக இந்த தருணத்தில் தொழில்துறை, வியாபாரத்துறையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தனலாபம் நிறைவாக கிடைக்கும். பண நெருக்கடி ஏற்படாத வகையில் திட்டமிட்ட பணிகளை கனகச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிறைவாகவே உருவாகும். அது மட்டுமல்லாது ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவானும் வலம் வருகிறார். இந்த மாதம் முழுவதுமே ஆறில் தான் வலம் வருகிறார். ஆறாம் இடத்தில் இருப்பது அவ்வளவு சிறப்பான நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு பார்க்க முடியாது என்றாலும் கூட குரு பகவான் இந்த தருணத்துல கடன் சார்ந்த தொல்லைகள், ஆரோக்கிய தொல்லைகள், பல்வேறு வகையான உறவுகளுக்கிடையே ஏற்படக்கூடிய மன வருத்தம், வேதனை, நெருக்கடிகள் போன்றவற்றில் நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திப்பதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே குடும்பம் சார்ந்த பணிகளில் நல்ல ஒற்றுமை பிறக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஒரு நல்லதாவது நடக்காதா என காத்து கொண்டிருக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் என ப இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறுவதோடு பகை உணர்ச்சி நீங்கி அன்பும் ஒற்றுமையும் பிறக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக இந்த வேலை அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக மகர ராசிக்காரர்களுக்கு சனி, ராகு மற்றும் குரு போன்ற கிரகநிலைகள் உறுதிப்படுத்தி கொடுக்கின்றன. புதிய கடன்களை ஏற்காத வகையில் பல்வேறு வகையான நல்ல மாற்றம் நிச்சயமாக உண்டு. வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வருவதோடு வருமாயை விட செலவு அதிகரித்தாலும் கடன் வாங்காத சூழல் இந்த தருணத்தில் நிறைவாக ஏற்படுவதால் வருவாயை உயர்த்தி கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் மகர ராசிக்காரர்களை தேடி வருகிறது. ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் நீச்ச நிவர்த்தி பெறுவது மிகவும் சாதகமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அவர் அஷ்டமத்தில் நுழைவதால் இந்த தருணத்தில் நிச்சயமாக கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எந்த ஒரு செயலை செய்தாலும் அவற்றை முன்கூட்டியே நன்கு திட்டமிட்டு கணித்து செயல்பட வேண்டிய ஒரு தருணமாகவும் மகர ராசிக்காரர்களுக்கு அமைந்துள்ளது என்பதை திட்டவட்டமாக அஷ்டமத்திற்குள் நுழைந்திருக்கக்கூடிய செவ்வாய் உறுதிப்படுத்துகிறார். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் மிக வலுவாக சுகஸ்தானமாகிய நான்கில் வருவது நன்மை நிறைவாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த மாதத்தின் இறுதியில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார். எனவே இந்த தருணத்தில் கலைத்துறையில் மிக பிரபலமான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரும். வெளிநாடு சென்று உங்களது திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பமும் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. அளவற்ற முறையில் இந்த தருணத்தில் உங்களுடைய செயல்பாடுகள் திருப்திகரமாக அமைவதோடு மட்டுமல்லாது அதிக அலைச்சல் ஏற்பட்டாலும் கூட அவற்றின் மூலமாக அதீத தனலாபத்தை சந்திக்கக்கூடிய அற்புதமான வேலையாக இந்த வேலை கலைத்துறை சார்ந்த பணிகளில் உறுதியாக மகர ராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதை சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். சூரியன் இந்த வேளையில் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் முற்பகுதியிலும் யோகஸ்தானமாகிய ஆறில் பிற்பகுதியிலும் அமர்வதால் அபரிவிதமான நன்மையை எதிர்பார்க்க முடியும். அலைச்சல் சிரமம் குறையும். ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பெருவாரியான நெருக்கடிகள் இந்த தருணத்தில் கட்டுக்குள் வருவதால் பெரிய அளவில் குழப்பம் என்று இருந்த பல காரியங்களில் மிக சிறப்பான முன்னேற்றம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. ஆறாம் இடத்தில் ஆட்சி பலம் பெறுவதோடு மட்டுமல்லாது முழு சுபகிரகமான குருவுடன் இணைகிறாருங்க வித்யாகாரகரான புதன். எனவே கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. வெளிநாடு சென்று கல்வி கற்க வேண்டும் என்ற ஆர்வம் உள்ளவர்களுக்கு அதற்கான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் கிடைக்கிறது. கல்வி சார்ந்த சூழலில் இருக்கக்கூடிய சிரமங்கள் விலகி மகிழ்ச்சி பிறப்பதோடு இந்த தருணத்தில் எழுத்து தேர்வு, நேர்முக தேர்வை எதிர்கொள்ளும் மகர ராசிக்காரர்களுக்கு வெற்றி உறுதியாக கிடைக்கும். பெருவாரியான கிரகநிலைகள் மிக சாதகமான சூழலையும் முன்னேற்ற வாய்ப்பையும் மகர ராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்து உருவாக்கி கொடுப்பதால் பல்வேறு வகையான நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றத்தை நிறைவாக சந்திக்க முடியும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மகர ராசிக்காரர்கள் இந்த மாதத்தில் நான்கு செவ்வாய்க்கிழமைகளும் விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் ஒரு நல்லதாவது நடக்காதா என காத்து கொண்டிருக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் உறுதியாக கைகூடும்.